ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Yes, Vijay T V prime time சீரியலோடைய சாதனை சாதனையிலையும் இது வந்து இன்னும் ஒரு பெரிய சாதனை தான். என்ன சீரியலை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் செவன் தேர்ட்டி ஸ்லாட்ல ராக் பண்ணிட்டு இருக்க ஆஹா கல்யாணம் சீரியல். இந்த serial March twenty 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 த்ரீல லான்ச் ஆச்சு. நியர்லி பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண போகிறாங்க வித்தின் ஒன் வீக்ல. இப்போ நேற்றுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் எபிசோடுமே சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. And seven o'clock launch பண்ணாங்க. அப்புறம் செவன் தேர்ட்டி ஸ்லாட்க்கு டைம் சேஞ்ச் பண்ணி அந்த ஸ்லாட்ல அவ்வளோ ஒரு பிளாக் பஸ்டர் டிஆர்பிலாம் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஈவன் நேற்றுக்கு விஜய் டிவியுமே வந்து ஒரு ஸ்பெஷல் போஸ்ட் வந்து இதுக்காக போட்டிருந்தாங்க. இது வந்து ரொம்ப ரேராக தான் விஜய் டிவி வந்து இந்த மாதிரி ஸ்பெஷல் போஸ்ட்லாம் போடுவாங்க. பட் வேறு சேனல்ஸ்லாம் அந்த ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட்னு வரும்போது எல்லா சீரியலுக்கும் போடுவாங்க. பட் விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரேரான சினாரியோ தான் இந்த மாதிரி ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் எபிசோட்ஸ்லாம் வந்து போஸ்ட் போடுறது. நேற்றுக்கு போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம டெலிஃபேக்டரி தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க இல்லையா இந்த சீரியலுமே. இந்த சீரியலோடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸான டெலிஃபேக்டரியுமே வந்து ஒரு ஸ்பெஷல் போஸ்ட் போட்டு எல்லாருக்கும் வந்து thank பண்ணி ஒரு கிராட்டிடியூட் போஸ்ட்டை எல்லாரு கூடயும் கொலாபரேட் பண்ணி ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ சாதனையிலையும் இது வந்து ஒரு பெரிய சாதனைன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? Yes, nearly two years complete பண்ணுறாங்க ஃபைவ் ஹண்ட்ரட் எபிசோடோட அப்படின்னு சொல்லும்போது அட்லீஸ்ட் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டாவது சில சீரியல் எல்லாம் நடக்கும். அதுவும் ரீசெண்ட் டைம்ஸாக நிறைய சீரியல்ஸ்ல இம்மிடியட்டாக ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் நடக்குது. பட் ஆஹா கல்யாணம் சீரியல்ல இது வரைக்கும் ரீப்ளேஸ்மெண்ட்டே நடந்தது கிடையாது. அதுவுமே இதில் வந்து பார்த்தீங்கன்னா நியர்லி மூணு மெயின் லீட்ஸ் இருக்காங்க. ஸோ இது வரைக்கும் யாருமே வந்து ரிப்ளேஸ் ஆகலை. இன்னும் இருக்கு அவ்வளோ பெரிய ஃபேமிலி ஆக்சுவலாக அது. அதுலேயுமே எல்லாருமே வந்து அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது ஒரு பெரிய பெரிய விஷயம். அதே மாதிரி ஆஹா கல்யாணம் பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன மூமெண்ட்ஸ் கூட அவங்க செலிப்ரேட் பண்ணுவாங்க. டெக்னீஷியன்ஸ்க்கு அண்ட் உள்ள இருக்க யாருக்கு பர்த்டேனாலுமே வந்து அதை செலிப்ரேட் பண்ணி கேக்கெல்லாம் கட் பண்ணி வீடியோ ஷேர் பண்ணுவாங்க. நானுமே ஃபைவ் ஹண்ட்ரட் எபிசோட்க்கு கேக் கட்டிங் செலிப்ரேஷன்லாம் வரும், ஸோ போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பட் இன்ஸ்டால வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்பெஷல் மட்டும் அப்படி போஸ்ட் மட்டும் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ இன்னும் வந்து செலிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணல போல, because shooting schedule வந்து இப்போதைக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். So once shooting schedule start ஆச்சுன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் எபிசோட கண்டிப்பாக செலிப்ரேட் பண்ணி நமக்கு வீடியோ ஷேர் பண்ணுவாங்க. நான் வந்து உங்க கூட ஷேர் பண்ணுறேன். அண்ட் ஹோல் டீம் ஆஃப் ஆஹா கல்யாணம்க்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னும் பல எபிசோட்ஸை சக்ஸஸ்ஃபுல்லாக கிராஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.